வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் லைவ் வராமல் இன்றைக்கி வந்திருக்கிறேன். நான் ஒரு பஸ்ஸு வெயிட்டிங்காக நிற்கிறேன். இங்கிட்டு வரானா அங்கிட்டு வரானான்னு தெரியல. ரெண்டாவது, கொஞ்ச நாள் ரொம்ப எனக்கு ஃபோன் கால் டார்ச்சராக இருந்துச்சு. நானே வந்து அசிங்கமாக திட்டுற அளவுக்கு பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து இப்போ நான் பேசுறது புரியுதா என்னன்னு தெரியல. இப்போ கூட ஃபோனு லைவில் வந்து சொல்லலான்னு வரேன், எனக்கு ஃபோன் கால் வருது. ஒரு பொண்ணோட பர்மிஷன் இல்லாமல் ஒரு பொண்ணோட நம்பர் எடுத்து அடிக்கிறது ரொம்ப தவறு, புரியுதுங்களா? இதில் வேற என்னை வந்து அசிங்கமாலாம் ஃபோனில் பேசுகிறானுங்க. நான் ரெக்கார்டு எடுத்து அப்படியே நான் மற்றவங்க மாதிரி இருக்க மாட்டேன், நான் ரெக்கார்டு எடுத்து போட்டு விட்டுருவேன். ஓகேவா? நான் இப்போ வைக்கிறேன். நான் ஏன்னா இப்போ பஸ்ஸுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறேன். ரெண்டாவது எனக்கு பேச முடியாது. இந்த ஒரு சைடு நான் அந்த கல்லை எடுத்துட்டேன். பாருங்கள், என்னோடய பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாங்க. இங்கிட்டு ஓரமாக நிப்பாட்ட வேண்டியதான். நானே எனக்கு ஒரு பணம் தரணும்ப்பா, ஒரு 4-5 பேருக்கு ரொம்ப இழுத்து அடிச்சுட்டே இருக்கிறாங்க. அதனால் அவங்கள பார்த்து வசமாக சிக்கினாங்கன்னா கேட்கணும். ஏன்னா நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் எனக்கு தான் தெரியும். ரெண்டாவது, என்னோடய யூடியூப் சேனலை யாரோ ஹேக் பண்ணி வச்சுருக்குறாங்க. 3300 ஹவர்ஸ் வச்சுருந்தேன். இப்போ வெறும் 1894 ஹவர்ஸ் தான் வந்திருக்கு. எதனால் டவுன் ஆகுதுங்கிறது எனக்கு தெரியல. முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். யாரும் ஃபோன் பண்ண வேணாம்.